Hi friends, welcome to Rajini Arumugam. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆக போகுது. இப்போ தான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறாருன்னு எல்லா பத்திரிகை மீடியாக்களும் அப்படியே கையில் மைக்கோட நிற்கிறாங்க. விஜய் வந்தார். அவர் ஏற்கனவே தொண்டர்களுக்கு பேட்டி கொடுத்தார்ல, வண்டியில் தொங்காதீங்க, பைக்கில் சேஃப்டியாக போங்க, பைக்கில் ஹெல்மெட் போடுங்க, என் வண்டியை வண்டிக்கு பின்னாடி வராதீங்க, பின்தொடர்ந்து வராதீங்கன்னு சொன்னார்ல. அதைத்தான் வந்து இங்கே மனப்பாடமாக ஸ்கூல் பையன் மாதிரி துண்டுச்சீட்டை பார்த்துட்டு ஒப்பிச்சுட்டு போகிறாரு. பத்திரிகையாளர்கள் கேள்வியை கூட சட்டை பண்ணாமல் சர்ன்னு போகிறாரு. பொதுவாக வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தோம்னா பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியணும். இவரை வந்து பத்திரிகைக்காரங்க கண்டாலே அப்படியே தெரிச்சு ஓடுறாரு. அப்புறம் எதுக்கு நடிகர் விஜய் அரசியலுக்கு வரணும்? தலைவர் ரஜினி மாதிரி தைரியமாக பேச முடியுமா விஜயெல்லாம்? அதுக்கெல்லாம் தைரியம் இருக்கா?
சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ இந்த.
முதல்ல இது போன்ற வீடியோக்களை காண்பதற்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனை அமைக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.